இருக்கிறேன். கடந்த ஐந்தாண்டுகளாக மோடியினுடைய ஆட்சி இந்து மக்களுக்கு எதையுமே செய்யவில்லை, நாட்டு மக்களுக்கும் செய்யவில்லை. செயல்படாத, மக்களுக்கு பயன்படாத ஒரு ஆட்சியை தந்த மோடி தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு மதத்தை பயன்படுத்துகிறார். இந்துத்துவா என்பதை ஆதிக்க சக்திகள் பயன்படுத்துகிற மிகப்பெரிய சக்தியான ஆயுதமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே நான் வேண்டுவதெல்லாம், இந்துத்துவா அல்ல பிரச்சனை, சாதாரண பாமர இந்துக்களுக்கும் ஆதிக்க வரி பிடித்த உயர் ஜாதிகளுக்கும் நடக்கிற போராட்டம் தான் இந்த தேர்தல். எனவே மோடியை இந்த நாடு அப்புறப்படுத்தாவிட்டால் இந்த நாட்டில் ஆன்மீகம் கூட ஒழிக்கப்பட்டுவிடும், இந்து மதம் கூட அழிக்கப்பட்டுவிடும். ஆதிக்க சக்தியினுடைய அடிமைகளாக மீண்டும் நாம் வந்துவிடுவோம் என்கிற எச்சரிக்கை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆன்மீகத்திலே வாழுகிற நான் என்னுடைய தெய்வீக கடமையாக இந்த நாட்டு மக்களை பார்த்து எடுத்துச் சொல்லுவதெல்லாம், எதையுமே மக்களுக்காக செய்யாமல் ஆதிக்க சக்திகளுக்காக செய்துவிட்டு சாதனையை சொல்லி வாக்கு கேட்க முடியாத நேரத்தில் நாட்டின் பாதுகாப்பை சொல்லி வாக்கு கேட்கிற ஒரு மோசடி நிலைமை இந்த மோடி அவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தங்களை எதிர்ப்பவர்களெல்லாம் தேச துரோகிகள் என்று சொல்லுகிற செயல் மிக மிக வெட்கக்கேடானது. எனவேதான் கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மோடி எதிர்ப்பலை உருவாகி இருக்கிறது. எனவே தாழ கிடக்கிற மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு, இந்த சமுதாயம் வாழ்வு பெறுவதற்கு மோடியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வோடு செயல்பட வேண்டும் என்று மக்களை கேட்டுக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.